ஹாய் ஹலோ, நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்னைக்கு நம்ம டெய்லியும் ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லி எங்கேயோ பார்த்த விஷயத்த ஒரு ஸ்டோரியாக சொல்லிக்கிட்டு இருந்தோம் உங்ககிட்ட. இன்றைக்கி ஒரு கற்பனையான ஸ்டோரி நானே உங்களுக்கு கிரியேட் பண்ணி சொல்லி விடுறேன். கதை நல்லா இல்லைன்னா திட்டாதீங்க. அப்புறம் எப்பவும் போல தான், இப்போ ஒரு சாதாரண மனுஷன் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதன் இப்போ நானே கூட எடுத்துக்கோங்க, இல்லை நீங்களே யாரோ ஒருத்தவங்க எடுத்துக்கோங்களேன். இப்போ அந்த மனுஷன் என்ன பண்ணுறான், ஒரு காலடைவில் அவனுடைய வயது முதிர்ந்து இறந்துடுறாரு. இறந்துட்டு இந்த பூமியை விட்டு வேற ஒரு உலகத்துக்கு, அதாவது மேல் உலகத்துக்கு போகிறாரு. அங்கே எப்பவும் போல இருக்காங்க இல்லையா, யமதர்மன் சித்திரகுப்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா. அப்போ சித்திரகுப்தன் வந்து ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரு. யமதர்மன் சொல்றாரு, யோ இவன் பண்ண நல்லது கெட்டதெல்லாம் என்னன்னு பார்த்து சொல்லியா, அதே மாதிரி இவன் என்னென்ன சாப்பிட்ருக்கான், என்னென்ன உயிரை கொன்னு இருக்கான், அதெல்லாம் எவ்வளோ சாப்பிட்ருக்கான் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுக்க சொல்றாரு. சித்திரகுப்தன் ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரு. ஐயா, இவர் கோழிக்கறி இது வரைக்கும் அவர் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் சாப்பிட்டது கிலோ பார்த்தீங்கன்னா 23 கிலோ 600 கிராம் இவர் உடம்புக்கு கறியாக போயிருக்கு. அதே மாதிரி மாட்டுக்கறி பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ 300 கிராம் அப்படி போயிருக்கு. ஆட்டுக்கறி 20 கிலோ 30 கிராம் போயிருக்கு. சரியா, மொத்தம் இவன் சாகும்போது இவன் உடம்புல எவ்வளோ வெயிட் இருக்குது பாருங்க அப்படின்றாரு. ஐயா, இப்போ இவர் சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கறியும், அதில் வந்து பூனைக்கறியும் சாப்பிட்ருக்காரு, அப்புறம் முயல் கறி சாப்பிட்ருக்காரு, மீன் கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ சாப்பிட்ருக்காரு. சரி, இவன் எடை போடுங்க எவ்வளோ இருக்கான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஒரு 60 கிலோ இருக்கார். அப்போ இவர் சாப்பிட்டதோடைய நான்வெஜ்ஜோடைய உயிரினத்தோடைய வேல்யூலாம் பார்க்குறாங்க, எவ்வளோ எடை கூடி இருக்கு போட்டிருக்கு சாப்பிட்ருக்காருன்னு பார்த்தா, இவர் கிட்டத்தட்ட எல்லா எடையும் உயிர் கொண்டதெல்லாம் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 550 கிலோ சாப்பிட்ருக்காரு. இப்போ இவரோட எடையை வந்து கழிக்கிறாங்க. அதில் கழிச்சா வெறும் 60 கிலோ தான். அப்போ மீதி 550ல் ஒரு 60 போயிடுச்சுன்னா மீதி 490 கிலோ இருக்குது. சரியா, இப்போ இந்த 490 கிலோவுக்கு இவனை மறுபடியும் ஒரு மிருகமாக இந்த பூமிக்கு படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேற ஒரு மிருகமாக இப்போ அவர் வந்து இந்த பூமிக்கு படைச்சிடுறாரு யமதர்மன். இப்போது இந்த கதையில் நானே ஒரு கிரியேட்டிவ் பண்ண கதைன்ற போது இந்த விஷயத்தை நானே ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ உயிரினத்தை கொன்று தான் நம்ம வந்து ஒரு உயிரினத்தை கொன்று தான் இன்னொரு உயிரினம் வாழுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்குன்னு கடவுள் வந்து நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் நம்ம வந்து உயிரினத்தை கொன்று சாப்பிட்றோம். அதில் வந்து நல்லது கெட்டது இருக்குது, புரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம். ஓகே. பட் ஆனால் இந்த விஷயத்தை ஏன் இந்த டைமில் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படின்ற ஒரு அறிவியல் பூர்வமான விஷயத்தை தான் புரட்டாசி பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். இந்த விஷயம் ஒரு விதத்தில் பார்த்தா நல்லதாகவும் இருக்குது, ஒரு விஷயத்தில் பார்த்தா கெட்டதாகவும் இருக்குது. நல்லதை எடுத்துப்போம், கெட்டதை தவிர்ப்போம் சொல்லி உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நாளைக்கு இன்னொரு கதையோடு சந்திப்போம். இது ஒரு கற்பனை கதை. நன்றி, வணக்கம்.